Hi hello friends, TNPSCயில் topic wise மேக்ஸில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து simple interest. Simple இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம ஆல்ரெடி டைப் 1 டைப் 2 பார்த்தாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம இப்போ பார்க்க போகிற டைப் வந்து டைப் 3. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரூபாய் 10க்கு 4 மாதங்களுக்கு மாதம் ரூபாய் 3 பைசா தனிவட்டி வீதப்படி தனிவட்டி அதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க, ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க தனிவட்டி வீதம்? 0.3 பைசா, அதாவது 3 பைசா. ஓகேங்களா? ஸோ இந்த 3 பைசாவை நம்ம 0.3 எழுதலாம். ஸோ இப்போ பாருங்க, ஒரு ரூபாய்க்கு 3 பைசானா 10 ரூபாய்க்கு எவ்வளோ? ஸோ ஒரு ரூபாய்க்கு 3 பைசானா 10 ரூபாய்க்கு வந்து 0.30 பைசா. ஓகேங்களா? இது வந்து ஒரு மாசத்துக்கு. அப்ப கொஸ்டின் நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா 4 மாதத்துக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு மாசத்துக்கு 0.30 பைசானா 4 மாசத்துக்கு எவ்வளவு வரும்? ஸோ 0.30 பெருக்கல் 4 மாசம். ஓகே, இப்போ நம்ம இதை பெருக்கணும்னா simple interest வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 1 ரூபாய் 20 பைசா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்க சால்வ் பண்ணி பாருங்க. இப்படி சால்வ் பண்ண உங்களுக்கு வரல அப்படின்ற பட்சத்தில் இங்க simple interest ஃபார்முலாவில் போய் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஓகேங்களா? So simple interest equal to PNR by 100. நமக்கு simple interest formula already தெரியும். ஸோ இப்போ பாருங்க, பி வந்து நம்மளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? தொகை வந்து 10 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 பெருக்கல் என் நம்பர் ஆஃப் இயர், அதாவது மாசம் நம்மளுக்கு எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா 4 மாசம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 4 பெருக்கல் நம்மளுக்கு எவ்வளவு வட்டி வீதம் கொடுத்துருக்காங்கன்னா 3 பைசா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 3 டிவைடட் பை 100. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை சால்வ் பண்ண நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ பாருங்க, நாமு 12. ஓகேங்களா? ஸோ 12 பெருக்கல் இந்த 10 120 வந்துடும். ஓகேங்களா? ஸோ 120 டிவைடட் பை இந்த 100 இருக்கு. ஸோ இப்போ பாருங்க, அடிமானத்தில் 100 இருக்கிறதுனால நம்ம மேலே வந்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கலாம். ஓகேங்களா? So simple interest equal to 1.20 பைசா. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த ஃபார்முலாவை சப்ஸ்டிட் பண்ணி இப்படியும் சால்வ் பண்ணலாம், அல்லது நீங்கள் சம்ம கொஸ்டினை படித்து அதை புரிஞ்சு நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு ஆண்டிற்கு 5% தனிவட்டி வீதம், 5 ஆண்டுகளுக்கு தனிவட்டி ரூபாய் 5 எனில் அசல் யாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது நம்மளுக்கு தனிவட்டி கொடுத்துட்டாங்க, வருஷம் கொடுத்துட்டாங்க, நம்பர் ஆஃப் இயர் கொடுத்துட்டாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு கேட்கறது வந்து பி தான், அதாவது தொகை எவ்வளோன்னு தான் சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்டான ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுவோம். சிம்பிளோட வேல்யூ தான் தெரியாது, நம்ம அப்படி வச்சுக்கிட்டோம். நம்மளுக்கு simple interest எவ்வளோ கொடுத்துருக்காங்க? simple interest வந்து 5. ஸோ 5 ரூபாய் ஈக்குவல் டு நமக்கு மொத்த தொகை பி எவ்வளோன்னு தெரியாது, பெருக்கல் நம்பர் ஆஃப் இயர் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்பர் ஆஃப் இயர் வந்து 5 பெருக்கல் rate of interest வந்து 5%. ஓகேங்களா? ஸோ டிவைடட் பை 100. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணுவோம். P by Q equal to P by Q method இருந்தால் இங்கே இருக்கிற பியும் இங்கே இருக்கிற பியும் கேன்சல் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற கியூவும் இங்கே இருக்கிற கியூவும் கேன்சல் பண்ணலாம். இப்போ பாருங்க, இந்த 5க்கு இந்த 5 கேன்சல் ஆகி போச்சு. மீதி என்ன இருக்கு? இங்கே 5 கேன்சல் ஆனதுனால இங்கே வந்து 1 இருக்கு. ஈக்குவல் டு பி பை ஓரஞ்சு 5 2 5 10, இந்த 0 அப்படியே வந்துடும். ஓகேவா? ஸோ 1 ஈக்குவல் டு பி by 20. வகுத்தில் இருக்கிற 20 வந்து ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்தால் பெருக்கல் ஆயிரும் இல்லைங்களா? ஸோ பி ஈக்குவல் டு 20. ஸோ இந்த சம்முக்கான தொகை வந்து எவ்வளோன்னு சொல்லி கேட்டாங்கன்னா 20 ரூபா.
எந்த அசலானது எக்ஸ் சதவீதம் தனி வட்டிக்கு எக்ஸ் வருடங்களுக்கு ரூபாய் எக்ஸ் என்ற தனி வட்டியை தரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சம்மு TNPSCல ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நம்ம சால்வ் பண்ணுவோம் பாருங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்டான ஃபார்முலா வந்து PNR by 100. ஓகேங்களா? ஸோ நமக்கு தனி வட்டி கொடுத்துருக்காங்க. தனி வட்டி எவ்வளோனா எக்ஸ். ஓகேங்களா? Rate of interest வந்து எவ்வளோனா அதுவும் எக்ஸ் பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. Number of year வந்து எக்ஸ் ஆண்டுகள். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் வருடம். இதில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணுவோம். simple interest வந்து எவ்வளோன்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா X. So X equal to தொகை எவ்வளோன்னு தெரியாது, பி பெருக்கல் நம்பர் ஆஃப் இயர் வந்து எக்ஸ் பெருக்கல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எக்ஸ் டிவைடட் பை 100. ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறதால நான் ஆல்ரெடி ஒன்று சொல்லியிருப்பேன், எக்ஸ் அதாவது பி பை கியூ மெத்தட், அதாவது எக்ஸ் டிவைடட் பை 1, டிவைடட் பை 1ங்கிறதால அந்த கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். ஸோ இங்கே எக்ஸ் இருக்கிறதா தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஈக்குவல் இருக்கிறதுனால இந்த எக்ஸுக்கும் இந்த எக்ஸுக்கும் அடிபட்டு போயிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன இருக்குன்னா ஏ பி எக்ஸ் டிவைடட் பை 100ன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு பியோட வேல்யூ தான் தேவை. ஸோ இங்கே எக்ஸ் பை 100ங்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் தலைகீழாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ அப்போது பி ஈக்குவல் டு 100 பை எக்ஸ். இந்த மெத்தடில் நம்ம இன்னொரு சம் பார்ப்போம். ஆண்டு வட்டி வீதம் 2%, 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி ரூபாய் 300 கிடைக்கும் எனில் அசலை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா வந்து PNR by 100. நம்மளுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. தனி வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா தனி வட்டி வந்து 300 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தனி வட்டி வட்டி வீதம் அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 2%. நம்பர் ஆஃப் இயர் வந்து 3 ஆண்டுகள். பி தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தொகை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ பி ஈக்குவல் டு நான் தொகையை அப்படியே வச்சுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம போய் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுவோம். simple interest வந்து நம்மளுக்கு 300 கொடுத்துருக்காங்க. 300 ஈக்குவல் டு பி நமக்கு எவ்வளோன்னு தெரியாது, அதனால் அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். பெருக்கல் நம்பர் ஆஃப் இயர் வந்து 3 ஆண்டுகள் பெருக்கல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 2 டிவைடட் பை 100. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, இந்த 300 3 பெருக்கல் 100ன்னு எடுத்து எழுதலாம். ஓகேங்களா? பெருக்கணும்னா நமக்கு 300 தான் கிடைக்கும். ஸோ 3 பெருக்கல் 100ன்னு எடுத்து எழுதிக்கிட்டேன். ஈக்குவல் டு பி இன்ட்டு 3 பெருக்கல் 2 டிவைட் பை 100 அப்படி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இங்கே இருக்கிற 3க்கும் இங்கே இருக்கிற 3க்கும் கேன்சல் ஆகி போயிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஓ ரெண்டு 2, 50 2 100. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, 50 ஈக்குவல் டு பி பை இந்த 100 அப்படி இருக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வகுத்தில் இருக்கிற 100 ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்து பெருக்கல் ஆயிரும். ஸோ பி ஈக்குவல் டு 50 பெருக்கல் 100 5000. ஓகேங்களா? ஸோ இந்த சம்முக்கான தொகை வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா 5000. நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு தொகையின் தனி வட்டி 3 ஆண்டுகளுக்கு ரூபாய் 235.20 பைசா, மேலும் வட்டி வீதம் 14% எனில் அந்த தொகை யாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 235.20 பைசா. தொகை எவ்வளோன்னு தெரியாது, நாம தான் கண்டுபிடிக்கணும். நம்பர் ஆஃப் இயர் 3 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 14%. ஓகேங்களா? ஸோ நம்ம போய் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுவோம். simple interest வந்து 235.20 பைசா சப்ஸ்டிட் பண்ணியாச்சு. ஈக்குவல் டு பி எவ்வளோன்னு தெரியாது, நாம தான் கண்டுபிடிக்கணும். பெருக்கல் நம்பர் ஆஃப் இயர் வந்து 3 ஆண்டுகள் பெருக்கல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 14% டிவைடட் பை 100.
ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வகுத்தல் இருக்கிற 100 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் தான் பெருக்கல் ஆகி போயிடும். ஓகேங்களா? ஸோ 235.20 பெருக்கல் 100 ஈக்குவல் டு பி பெருக்கல் 3 பெருக்கல் 14. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம இந்த புள்ளியை கேன்சல் பண்ணணும்னா நம்ம 100ஆல் பெருக்கணும். ஸோ இந்த 100ஆல் பெருக்கணும்னா இந்த புள்ளி கேன்சல் ஆகி போயிடும். ஸோ கேன்சல் ஆச்சு நமக்கு என்ன வரும்னா 23,520 வரும். ஓகேங்களா? ஸோ 23,520 ஈக்குவல் டு பி பெருக்கல் 3 பெருக்கல் 14. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இதை அடிக்கலாம். 14 வந்து ரெண்டாவது வாய்ப்பால் அடிக்கலாம். ஸோ ஒரு 7 2 14. ஸோ 7 ரெண்டாவது அடிச்சா ஓ 2 2, ஓ 2 2 மிச்சம் 1, 7 2 14 மிச்சம் 1, 6 2 12, இந்த 0 அப்படியே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வேல்யூவை வந்து நம்ம இந்த 7ஆல் அடிக்க முடியும். ஸோ ஓர் ஏழு 7 மீதி 4 இருக்குது, 6 7 42 மீதி 5 இருக்குது, 8 7 56. ஓகேங்களா? ஸோ 1680 வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 1680 நம்ம 3ஆல் அடிக்க முடியும். ஸோ 1680 ஈக்குவல் டு 3 பெருக்கல் இந்த பி அப்படியே வந்துடும். இப்போ நம்ம இந்த 1680 அடிக்கலாம். ஐ மூ 15 மீதி 1 இருக்குது, 6 3 18 0, இந்த 0 அப்படியே வந்துடும். ஓகேங்களா? ஸோ நமக்கு தொகை வந்து எவ்வளோ கிடைச்சிருக்குன்னா 560 கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த சம்முக்கான தொகை வந்து கேட்டிருக்காங்கன்னா 560. ஓகேங்களா? ஓகே, இந்த சம்மு பாருங்கள். இந்த சம்முக்கான ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.